Praise the Lord, hallelujah. சீயோன் வாக்குத்தத்த ஆராதனைக்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் புதிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதத்தை தேவனாய் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். கடந்த மாதங்களிலே கண்மணி போல காத்து கொண்ட தேவன் இந்த அருமையான நாளிலும் அவர் நம்மை நடத்தி செல்ல போதுமான தேவனாக இருக்கிறார். அவர்தாமே நமக்கு கொடுத்ததான வாக்குத்தத்தம் யோபுவின் புஸ்தகம் அதிகாரம் 23 வசனம் 14. யோபு 23ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்திலே உண்டு. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாக்குத்தத்த வசனம் மூலமாக சர்வோல நம்மோடு இடைபடும்படியாக அந்த பரிசுத்த சமூகத்தை நாம் நோக்கி பார்த்து அவரை உன்னத தேவனை ஆராதித்து நாம் இந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க மகிமையின் தேவன் தாமே நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? எனக்கென முன்குறித்த எதையுமே, எனக்கென முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவீர். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம், உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே. காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, என்னை அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம், உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம்.
என் மீட்பரே உயிரோடு இருப்பவரே, என் மீட்பரே உயிரோடு இருப்பவரே, இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை என் கண்கள் தானே அந்நாளில் காணுமே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம், உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையும் உள்ள அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான புதிய மாதத்துக்காய் தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தருடைய வார்த்தை எங்களை நடத்தும்படி, வார்த்தையின் வெளிச்சம் இந்த புதிய மாதத்தில் பிரகாசிக்க பண்ணும்படி தகப்பனே, அந்த பிரகாசத்தில் சர்வ அதிசயங்களை நாங்கள் காணும்படி தகப்பனே, தேவ சர்வ வல்லவர் நடத்தும்படியாக அன்பின் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. தகப்பனே, மகிமையின் சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிறோம். அந்த வார்த்தையை தேவரீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர் தகப்பனே. அந்த மகிமை இந்த அருமையான புதிய மாதத்தில் நாங்கள் காண செய்யும்படி, இந்த மகிமை தகப்பனே எங்களை சூழ்ந்து கொள்ளும்படி அன்பின் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். சர்வ வல்லவர் மகிமைப்படுவீராக. சகல துதி கன மகிமைகளை பரிசுத்த நாமத்துக்கு நாங்கள் செலுத்துகிறோம். அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். மீண்டும் வாங்க வசனத்தை திருப்பிக் கொள்வோம். யோபுவின் புஸ்தகம் அதிகாரம் 23 14வது வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்திலே உண்டு. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை அவர் சொல்லும் பொழுது அவர் மிகுந்த துயரத்திலே, மிகுந்த வேதனையிலே, மிகுந்த உபத்திரவத்திலே அவர் இருக்கிறார். அவருடைய சொத்துக்கள் எல்லாம் போய்விட்டது, பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனார்கள். வேதனையின் உச்சக்கட்டம். தனது உள்ளத்தில், தனது சரீரத்திலே ஆரோக்கியம் இல்லை. ஆம், ஒரு ஓட்டை எடுத்து தன் உடலில் உள்ள பருக்களெல்லாம் அவர் சுரண்டி கொண்டு அந்த வேதனை உச்சக்கட்டத்திலே அவர் இருக்கிறார். ஆனாலும் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. யோபுவுக்குள்ள ஒரு நம்பிக்கை. ஆம், அவர்தாமே எனக்கு முன்குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். நம் ஒவ்வொருவருக்கும் சர்வ வல்லமுள்ள தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறார், காரியங்களை முன்குறித்து வைத்திருக்கிறார். அந்த காரியங்களை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், தேவன் தம்மில் அன்புக்குரியவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண்கள் கண்டதில்லை, செவிகள் கேட்டதில்லை, இருதயத்திலும் தோன்றியதில்லை. அப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை இதோ மனுப்புத்திரர் என்பதாக தம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் நமக்கு உண்டாக்கி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிற சர்வ வல்லமையுள்ள மகத்துவ தேவனாய் கர்த்தர். ஆம், ஆண்டவர் நமக்கு ஒவ்வொன்றுக்கும் குறித்து வைத்த யோசேப்புக்கு ஒரு அரண்மனையின் ஆசீர்வாதம், ஒரு சிங்காசனத்தின் ஆசீர்வாதம் வைத்திருந்தார். ஆம், அந்தாமே எல்லாரையும் போதிக்கும்படி, நாடுகளை போஷிக்கும்படி அந்த யோசேப்புக்கு மேன்மையான ஆசீர்வாதத்தை முன்குறித்து வைத்திருந்தார். அதை நிறைவேற்ற போதுமானவராக இருந்தார். அவன் சொந்த ஒரு சிறிய இடத்திலிருந்து, யாக்கோபின் வீட்டிலிருந்து அந்த யோசேப்பை எடுத்து எகிப்தின் அரண்மனைக்கு கொண்டு போகும்படியான, ஒருவேளை அந்த காரியங்கள் மிகவும் நெருக்கமான காரியங்களாக இருக்கலாம், பல வேதனையான காரியங்களாக இருக்கலாம், பாடுகள் நிறைந்த காரியங்களாக இருக்கலாம். ஆனாலும் தேவன் முன்குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தாவீதுக்கு முன்குறித்ததை அவர் நிறைவேற்றினார். ஆடுகளின் முன்பதாக, கரவல் ஆடுகளின் பின்பதாக அலைந்து திரிந்த தாவீது, ஆம், சிங்காசனத்துக்கு உயர்த்த வேண்டும், சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அவர் முன்குறித்திருந்தார். ஏற்ற நாளிலே அவர் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக தாவீதை முடிசூட்டும்படியாக கொண்டு போனார். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவர் தாமே முன்குறித்ததை நிறைவேற்ற வல்லவர். ஆம், எப்படியும் அவர் நிறைவேற்றுவார். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த யோபுவினுடைய வாழ்க்கையிலே யோபுடைய ஆரோக்கியம் கெட்டுப்போன நிலைமையிலே அவர் நல்ல சுகத்தை அவர் முன்குறித்து வைத்திருந்தார். ஆம், ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் பார்க்கிறோம். அவர்தாமே நமக்காய் முன்குறித்து நடத்துகிறவர். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவர். சுகவாழ்வு துளிர்க்கும்படியாய் அந்த ஏசாயா 58வது அதிகாரம் 8வது வசனத்திலே, விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவர்தாமே தன் பிள்ளைகளை நடத்துகிறவர். தேவனிடத்தில் உண்மையாய் அன்பு கூர்ந்து மற்றவர்களின் நல்வாழ்வில் உண்மையான கரிசனை உண்டாகும் போது தேவனுடைய முழு ஆசீர்வாதத்தின் வாய்க்கால் நமது வாழ்வுக்கு நேரே திறக்கப்படும். அந்த அன்புக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய வெளிச்சத்தின் ரட்சிப்பும் முழு சந்தோஷமும் தெய்வீக சுகமும் நமது வாழ்க்கையிலே தேவனுடைய பாதுகாப்பும் பிரசன்னமும் ஜெபத்துக்கு பதில் கிடைப்பதின் மூலம் துன்பத்தின் வேளையிலே நமக்கு உதவி கிடைக்கவும் அது செய்கிறது. வாழ்வின் இருள் நீங்கி ஒடுக்கத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது. தேவனுடைய ஆலோசனை, பலன், சுக, கனிவாழ்வு ஆகியவற்றை முன்ன தேவன் நமக்கு கட்டளை இடுவார். ஆம், கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து யோபுடைய பக்தனை குறித்து வேதம் சொல்லும் பொழுது இப்படியாய் சொல்லுகிறது. அந்த யோபு எவ்வளவு செழிப்பாக இருந்தார் என்று சொல்லி முதல் அதிகாரம் 3வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்கு 7000 ஆடுகள் இருந்தது, 3000 ஒட்டகங்கள் இருந்தது, 500 ஏர்மாடுகள் இருந்தது, 500 கழுதைகள் இருந்தது, மிருகஜீவங்களாக இருந்தது, அநேக பணிவிடைக்காரர்கள் இருந்தார்கள். அவன் கிழக்கத்தி புத்திரர்கள் எல்லாரிலும் பெரியவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்கிறது. மிகுந்த செல்வ செழிப்பை ஆண்டவர் அந்த யோபுவுக்கு கட்டளையிட்டிருந்தார். ஆனால் சத்துருவானவன் வந்து எல்லாவற்றையும் அவன் நிர்மூலமாக்கி போட்டான். அவன் எல்லாவற்றையும் யோபு இழந்த நிலைமையிலே அங்கே தூசியிலே உட்கார்ந்து அங்கே அழுது கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆனாலும் ஆண்டவராகிய தேவன் அவர் முன்குறித்ததை நிறைவேற்றுகிறவர். ஆம், தேவன் யோபு பட்ட வேதனைகளுக்கு சமமாய் இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று சொல்லி யோபு 42ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்பு இருந்த ஆடுகள் அது 7000, ஆனால் இப்பொழுது 14,000. முன்பு இருந்த ஒட்டகங்கள் 3000, இப்பொழுது 6000 ஒட்டகங்கள். இப்போ 500 ஏற்பாடுகள் இருந்தது, இப்பொழுது 1000 ஏற்பாடு. இது ரெண்டு தனியான ஆசீர்வாதத்தை ஆண்டு கட்டளையிட்டார். அது தேவன் நம்மையும் ஆசீர்வதித்து நம்மையும் உயர்த்துவார், ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன்னை தொடர்ந்து அவர்தாமே நல்ல சுகவாழ்வை அருளி செய்தவர், அவர்தாமே சமாதானத்தை உமது கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர் என்று சொல்லி யோபுவினுடைய வாழ்க்கையிலே சமாதானமும் சந்தோஷமும் திரும்பும்படியாக, ஒரு நல்ல செழிப்பு உண்டாகும்படியாக அவனுடைய எல்லா உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் வந்து அவருக்கு அநேக தங்க ஆபரணங்களை கொடுத்தார்கள். அதை தேவன் நம்மையும் இந்த மாதத்தில் முன்குறித்து அதை தந்து நடத்துவார். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.